எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, அஞ்சு சென்டில் வீடுங்க. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோயில்பாளையத்தில் ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க வீடு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்து வர டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இதுதான் வீடுங்க. பாரம்பரியமான ஓட்டு வீடு, குடியிருக்கிறாங்க. இந்த வீடு தான். சொல்லும் விலை நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நடு டவுனுக்குள்ளே இருக்குதுங்க. அருமையான வீடுங்க. காரு கீரெல்லாம் ஜம்முன்னு வரும் போகுங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, தடை பிரச்சனை இல்லைங்க. நல்லா நீட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். பாருங்கள், மரமெல்லாம் பாருங்கள், நல்லா மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருக்குறாங்க. உள்ளேயே ரெட்டின் பாத்ரூம்பு, துவைக்கிற கல் உள்ளேயே இருக்குதுங்க. எல்லாமே உள்ளேயே தான். துவைக்கிற கல் உள்ளேயே, ரெட்டின் பாத்ரூம்பு. ஹால் பாருங்கள், பெரிய ஹாலு. முன்னாடி வந்தால் ஜம்முன்னு உட்காந்துக்கலாம். இது சமையல் ரூமுங்க. பத்துக்கு பத்து சமையல் ரூமுங்க. பத்துக்கு பத்து சமையல் ரூமுங்க. வீடு சூப்பர் வீடுங்க. பாருங்கள், அட்டாளியெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். நல்லா பலகையெல்லாம் போட்டு நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறாங்க. நல்லா குடியிருக்கலாமுங்க, ஜம்முன்னு இருக்கும். இங்கே ஒரு ஹாலுங்க.
சரி சரி.
பதினாறுக்கு பதினாறுக்கு பத்து, பதினாறுக்கு பதினாறு ஹாலு.
சாப்பிட்டுட்டு தான் கொடி கையை வச்சுட்டு கழுவி.
நல்ல ஹாலு. இது ஒரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பத்து பெட்ரூம் ஒன்று ஒன்று.
அதுக்கு சீட்டு
பூரா அருமையான பலகை பூரா பாருங்கள். அருமையாக பக்காவாக வீடியோ எடுத்து போடுறேங்க, மிஸ் பண்ணாதீங்க. வாங்கி வாடகை வைக்கிறனால நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி குடியிருக்கிறனால நல்ல ப்ராப்பர்ட்டி. நாற்பது லட்சம் நெகாசிபிளுங்க, நெகாசிபிள்.
இந்த மரமே ஊரை சுற்றிட்டே ரெண்டு மூணு. காமசாமி காமராஜ் கிட்ட இருந்து நாங்கள் வித்துட்டோம்ல. ஆ, அவங்க அக்காள்.
இது ஒரு ஹாலு, இது ஒரு ஹாலுங்க.
இவ்வளவுதானா உன்னுடைய வீரம்? மாவீரன் என்ற வார்த்தைக்கு நீ தகுதியை
இது ஒரு பெட்ரூம்பு. மொத்தம் வந்து நாலு பெட்ரூம் இருக்குதுங்க உள்ள. மரம் பாருங்கள், பூரா அட்டாளி தான். பூரா சூப்பராக வச்சுக்கிறாங்க. நாலு பெட்ரூமுங்க. இது ஒரு ஹாலு,
அது டிவி, புது டிவி. அந்த மாட்டல அங்கே மாட்டலாமா இங்கே மாட்டலாமான்னு சந்தேகத்தில் வச்சுட்டேன்.
இது ஒரு பெட்ரூமுங்க.
நீ அங்கதான் மாட்டோம்.
ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஓடுங்க. ஓடு போட்டு பூரா மேலே பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது.
மொத்தம் ஏழு ரூம்.
மொத்தம் ஏழு ரூமுங்க. மொத்தம் ஏழு ரூம்பு. துவைக்கிற கல் உள்ளேயே, பாத்ரூம் லெட்டின் உள்ளேயே, எல்லாமே உள்ளதானுங்க. பாரம்பரியமான பழைய வீடாக இருந்தாலும் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி செஞ்ச மாதிரி இருக்குதுங்க, நீட்டாக இருக்குது. இது ஒரு ஹாலுங்க. மொத்தம் ஏழு ரூம் இருக்குதுங்க. ரெண்டு ஹாலு, நாலு பெட்ரூம்பு, மறுக்க ஒரு ஹால், மூணு ஹாலு, நாலு பெட்ரூம். இது ஒரு பெட், இது சமையல் ரூம். மேலே பாருங்க, ஜம்முன்னு பலகையெல்லாம் போட்டு அடித்து சட்டுன்னு பட்டை கிளப்பிட்டு இருக்குது.
இந்த மாதிரி நீட்டாக இருந்தது.
இந்த மாதிரி வீடு கிடைக்காதுங்க, கண்டிப்பாக கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க.
மாயையை மட்டும் வைத்துக் கொண்டு போருக்கு வரக்கூடாது இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது ஆயுதம் இருக்கிறதா? இருந்தால் அதை வெளியே எடு.
ம்
உன்னுடைய ஒரு ஆயுதமாவது என்னை தாக்கியுள்ளதா? பேசாமல் செல் அரண்மனை. நிறுத்து!
இதோடு நிறுத்திக்கொள் லக்ஷ்மணா, உனக்கு தெரியாது நான் மாபெரும் சக்தியை அடைந்திருக்கிறேன் என்று. என்னை அவமானப்படுத்தி உன்னுடைய
தண்ணி பைப்பு பாருங்கள், தொட்டி உள்ளேயே இருக்குது. தண்ணி பைப்பு பாருங்கள், முன்னாடியே இருக்குது. பஞ்சாயத்து தண்ணி பைப்பு, தொட்டி அனைத்தும் இருக்குதுங்க. வீடை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம், நல்ல வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் அஞ்சு சென்டில் இருக்குதுங்க. நடுவுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி சென்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் எட்டு லட்சம் ஏழு லட்சத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. மொத்தமாக வந்து நாற்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அருமையான வீடுங்க, பாரம்பரியமான வீடு. சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. சுற்றி வர பூசுறதுக்கு இடம் இருக்குதுங்க. உள்ள பைப் லைனு, இப்போ தொட்டி, அட்டாச் பாத்ரூம்பு, துவைக்கிறது முதல் கொண்டு எல்லாமே உள்ளதானுங்க. நீங்கள் வெளியில் வர வேண்டியது அவசியமே இல்லைங்க. நல்லா இருக்குதுங்க வீடு. ரோடு பேஸும் பெரிய ரோடுங்க, பிரச்சனை இல்லை. வண்டி வாசி காரு எது வேணாலும் ஜம்முன்னு ஆடப்பாலாம் வந்து திரும்புங்க. Main road Kovai to Pollachi main ரோட்லேருந்து கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது நடந்து வர தூரம் தானுங்க இந்த வீடு. மிஸ் பண்ணாதீங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள்.